புரட்டாசி மாதம் முதல் நாளன்று வாங்கக்கூடிய முக்கியமான மூன்று பொருட்கள் என்னென்ன? இந்த மூன்று பொருட்கள் வாங்கினாலே உங்க குடும்பத்துல வறுமை நீங்கும், பெருமாள் உங்களுடைய வீடு தேடி வருவார், செல்வம் சேரும், மகாலட்சுமி தாயாருடைய அருளும் கிடைக்கும். அந்த மூன்று பொருட்கள் என்னென்ன? முக்கியமா விரதம் அந்த நாள்ல நீங்க இருப்பதாக இருந்தால் ஏகாதசி விரதம் இருக்கலாம். இருந்து பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு பண்ணுங்க. முதலில் நீங்க வாங்கக்கூடிய பொருள் கல்லுப்பு. கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமியின் அம்சம் ஒரு பொருந்திய ஒரு பொருள். அந்த பொருளை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது இரண்டாவதாக வாங்கக்கூடிய பொருள் பச்சை கற்பூரம். இதையும் அன்றைய தினம் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. மூன்றாவது இந்த ஒரு இலையை வந்து நீங்க தவறவே விடக்கூடாதுங்க. துளசி இலை தாங்க. வீட்டுல இருந்தா அதை பறிச்சு நீங்க பெருமாளுக்கு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அதை நீங்க காசு கொடுத்து முதல் நாள் அன்று அந்த துளசியை வாங்கிட்டு வரணும். இதை நீங்கள் வாங்கிட்டு வரும்பொழுது அந்த துளசி இலையோடு சேர்த்து